பொங்கு தமிழ் 2025. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஊடகவியலாளரும் மருத்துவருமான தம்பி தமிழ் சிலம்பரசன் அவர்கள் நடத்தக்கூடிய எழுதிரள் என்ற ஒரு அமைப்பு, அதனுடைய நிறுவனரும் செயல் தலைவருமாக இருக்கிறவர் வந்து முருகானந்தம், பொறியாளர், ஆஸ்திரேலியா சிட்னியில் இருக்கிறாரு. அதை இங்கிருந்து தலைவர் பொறுப்பிலிருந்து வழி நடத்துறது வந்து தம்பி தமிழ் சிலம்பரசன். இதற்கு முன்பாக அவர் வந்து தமிழன் தொலைக்காட்சியிலிருந்து நிறைய மாணவர்களை தமிழ்நாடு முழுக்க போய் கண்டறிந்து இளைய தலைமுறையில் இருக்கக்கூடிய புது புது சாதனையாளர்களை கண்டுபிடிச்சி வெளியில் கொண்டு வந்து அவர்களுக்கு விருது கொடுக்க ஒரு நிகழ்ச்சியை செய்துக்கிட்டு இருந்தார். அது பற்றியான ஒரு ஆவணப்படம் கூட அது வெளியிட்டிருந்தாங்க. அப்படியாக செய்துட்டு இருக்கிறவர் வந்து இப்போ இந்த படைப்புலகத்தில் வந்து இலக்கிய வழியிலும் மற்ற எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஒரு விருது கொடுக்கணுன்ற நிகழ்ச்சியை கடந்த ஆண்டு தொடங்கினார். அந்த நிகழ்ச்சிக்கு என்ன அழைச்சிருந்தார், போக முடியல. அப்போ இப்போ இந்த ஆண்டு வந்து அதுக்கான நிகழ்ச்சி ஒரு 5 பேரை தேர்ந்தெடுத்து விருது வழங்கும் ஒரு நிகழ்ச்சி வந்து பண்ணுறாரு. அதில் இதை பற்றி நான் ஏற்கனவே பேசணும்னு நினச்சேன். இது வந்து அந்த நிகழ்ச்சி முன்பாக ஒரு காணொலியை வந்து வெளியிட்டிருந்தார். லண்டனில் வந்து அவர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தமிழ் சிலம்பரசன் இன அந்த அழிப்பு போராட்டத்துக்கு எதிராக எழுந்த மாணவருடைய போராட்டத்தில் ஒருங்கிணைச்சு முன்னே இருந்து அந்த போராட்டத்தை நடத்தினவரில் ஒருத்தர் இருந்திருக்கிறாரு, பங்கெடுத்திருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் இங்கே வந்துட்ட உடனே நேராக தமிழன் தொலைக்காட்சியில் ஒரு ஊடக பொறுப்பில் வந்து இருந்துக்கிட்டு இப்படியான ஒரு வேலை. எப்பவுமே வந்துட்டு அவரது செயல்பாட்டில் இருக்கும், பேச்சு ரொம்ப கம்மியாக இருக்கும், செயல்பாடு தான் செய்வார்.
நானும் கூட இங்கே இருக்கக்கூடிய ஐயா பெ. மணியரசன் அவர்கள்கிட்டையும் ஒரு செந்தமிழன் சீமான் அவர்கள்ட்டையும் பல முறை பேசும்போது சொல்லியிருக்கிறேன். தமிழ் தேசிய தளத்துக்குன்னு ஒரு கட்டமைப்பு இல்லை, அதாவது இலக்கிய விருது வழங்கும் ஒரு மேடைகளோ கட்டமைப்போ அப்படி எதுவும் இல்லை. திராவிடத்துக்கு வந்து அது நிறைய இருக்குது. படைப்பாளிகள் அது எந்த இலக்கியமாக இருக்கட்டும், எழுத்தாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, கலை இலக்கிய பண்பாட்டு பிரிவில் எந்த பிரிவாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தளம், அதுக்கான ஒரு இது, இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கூப்பிட்டு அவங்கள அரவணைச்சு ஒரு பாராட்டு இப்படின்னு கொடுக்கறதுக்கு தளம் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு ஒரு பெரும் குறையாக இருந்து இதை வந்து நிவர்த்தி செய்யணும் உடனடியாக அப்படின்னு. பண்பாட்டு மீட்சி இல்லாத எந்த ஒரு போராட்டமும் வந்து முழுமை பெறாது அப்படின்றது தான் கடந்த கால புரட்சிகர எல்லா வரலாற்றிலையும் இது ஒரு உதாரணமாக இருந்திருக்குது. போர்க்களத்திலையும் கலை பண்பாட்டை கொண்டாடிய சமூகம் தான் நம்முடைய சமூகம். உலக புகழ்பெற்ற பல போராட்டங்களை பார்க்கும்போது அது மக்கள்கிட்ட எளிமையாக கொண்டு போய் சேர்க்கறது கலை இலக்கிய வடிவில் தான் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. அதனால் இது நமக்கு வேணும் அப்படின்னு பல முறை நான் பேசியிருக்கிறேன், அந்த தளத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு. அதுக்கு உதாரணம் என்னென்னா, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக, சில ஆண்டுகள் நினைக்கிறதுக்கு முன்பாக ஒரு நல்ல எழுத்தாளர் தம்பி, அது பேரெல்லாம் சொல்ல வேணாம், தமிழர் தமிழ் பண்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல புத்தகத்தை கொண்டு வந்தார். பேசு பொருளாச்சு. அவர்கிட்ட நான் அழைச்சி பேசும்போது வந்திருந்தார். ரொம்ப ஈடுபாடாக பேசிக்கிட்டு இருந்தார். இவரை போன்றவர்களை நம்ம கொண்டாடணும், ஏதாவது செய்யணுன்றப்ப அன்னைக்கு பெரிய அளவில் நமக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறோம். அப்புறம் நிறைய நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட, என்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய பல நண்பர்கள்ட்ட பேசும்போது ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு ராவணாலாம் தொடங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அந்த அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த தம்பி வந்து ஒரு முக்கியமாக திராவிட தலைவரில் இன்னைக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஐயா கிட்ட போய் நிற்கிறாரு. அவங்க உடனே ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதில் பல விருதுகளை கொடுக்கறதுல இவருக்கும் ஒருத்தர் கொடுக்குறாங்க. நான் அவர்கிட்ட பேச உடனே ஒரு படைப்பாளிக்கு வந்து அங்கீகாரம் தான் முக்கியம், அது உண்மைதான், அது அங்கீகாரம் தான் முக்கியம். அந்த அங்கீகாரம் இல்லாத இப்போ தமிழ் தேசிய தளத்துக்குள்ளே வந்து ஒரு அங்கீகாரம் இருக்காது, மேடை இருக்காது, போற்றுப்படுதல் இருக்காது. புதைந்த ஒரு மண்ணுக்குள்ளே புதைந்த ஒரு மாணிக்க கல்லாகத்தான் இருக்கணும் யாராக இருந்தாலும். நிறைய விவாதம் வந்தது எனக்கும் அந்த தம்பிக்கும். சொல்கிறதெல்லாம் ஏற்புடையது தான். இப்போ நாங்களாம் வந்து நிறைய விடயங்கள் வெளியில் கொண்டு வந்ததாக கூட அதை கொண்டாடுவதற்கும் பேசுவதற்குமாக ஆட்கள் இல்லை. தமிழ் தேசிய தளத்துக்குள்ளாகவே அதை பேசுவார் இல்லாமல் தான் இருந்தது. அப்போ எனக்கு ஒரு கட்டம் அது, எனக்கெல்லாம் அது இல்லாமவே நான் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். ஆனால் அடுத்த கட்ட தலைமுறை இந்த பிள்ளைகள் இப்படி இருக்கக்கூடாது, அதுக்கான ஒரு தளம் வேணும். அது இல்லாமல் போனதால் தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திராவிட தளத்தில் இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ் தேசிய சிந்தனையில் இருந்தவர்கள் தான் வேறு வழியில் ஒரு அங்கீகாரம். அங்கே பேசும்போது தான் அந்த மேடை, அங்கே இருக்கும்போது தான் அந்த விருது, அங்கே இருக்கும்போது ஒரு அங்கீகாரம், அங்கே இருக்கும்போது அவர் ஸ்காலராக பார்க்கப்படுகிறார், இலக்கியவாதியாக போற்றப்படுகிறார், நாடக கலைஞராக போற்றப்படுகிறார், ஓவிய கலைஞராக போற்றப்படுகிறார், பிரபலமான இயக்குநராக படைப்பாளியாக போற்றப்படுகிறார். அந்த தளம் இங்கே நம்மக்கிட்ட இல்லைன்ற குறை மிக பெரும் ஒரு இதுவாக இருந்தது உண்மையிலே.
இரண்டு இயக்க அரசியலும் சரி ஓட்டு அரசியலும் சரி இருக்கக்கூடிய இரண்டு தளங்கள் முக்கியமானது. ஐயா பெ. மணியரசன், செந்தமிழ் சீமான் அவர்களோட நிறைய விவாதம் இதை பற்றி நடந்திருக்கு. கட்டாயம் செய்யணும். ஏற்கனவே பெ. மணியரசன் ஐயா அவர்கள் நிகழ்த்திட்டு இருக்காங்க. இந்த கட்டமைப்பில் இன்னும் விரிவாக செய்யணும் அப்படின்னு பேசியிருந்தோம். naam tamilar கட்சியினுடைய அந்த கலைப்பிரிவு வந்து அதை இதை எடுத்து நடத்தணும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியாக நேற்று தம்பி தமிழ் சிலம்பரசன் வந்து பண்ணுறப்பல அதில் வந்து படைப்பாளிகளை வந்து வா கீரா, அப்புறம் வந்து பாண்டியன் சகோதரர் அவர்கள், அதுக்கடுத்தது நம்ம பாலமுரளிவர்மன், இப்போ சமீபத்தில் வந்த காடுவெட்டி குருவனுடைய வாழ்க்கை வரலாறை வச்சு வா கௌதமன் இயக்கிய அந்த படத்தில் கூட ஒன்று அவர் பெரிய அவருடைய எழுத்தாற்றல் தெரிஞ்சது. சந்தனக்காடு படத்தில் இப்படி பல இதில் அவருடைய களப்பணி நிறைய திரைப்படங்களில் வந்து அவருடைய எழுத்தாற்றல் நிறைய புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறார் பாலமுரளிவர்மன். அந்த மாதிரி வா கீரா இப்போ சமீபத்தில் பேசப்பட்ட நாவல் குமரி 90,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் சமூகத்தினுடைய ஒரு மரபு வழி பயணம் தான் அந்த நாவல். ரொம்ப பிரமாதமான ஒரு நாவல்னு போற்றப்படுது. இப்படியான நபர்களுக்கு இன்னும் நிறைய பேர் அதில் வந்து விட்டுருக்குது அந்த தம்பிங்களை. இவர்கள்லாம் ஒரு செலக்டிவாக தேர்ந்தெடுத்து அதுக்குன்னு ஒரு குழு வச்சு கடந்த ஆண்டு விருது பெற்றவர்களில் அந்த குழு ஆய்வு குழுக்குள்ள ஒரு உறுப்பினராக வந்து இந்த ஆண்டுக்கான தேர்வாளர்கள் யார் அப்படின்னு தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்கறது. அதில் யோகேஸ்வரன் சொல்லிட்டு மிக பெரும் பேராசிரியர், ரொம்ப வயசு பார்க்குறப்ப அவருடைய புத்தகங்கள் வந்து தெற்கெல்லை போராட்டங்கள், அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு வடக்கு எல்லையினுடைய அந்த போராட்டம், அப்புறம் உங்களுக்கு திருவனந்தபுரம் இருக்கக்கூடிய அந்த இதில் நடந்த அந்த போராட்டங்கள்லாம் மிகப்பெரிய ஆய்வு நூல் எல்லாருமே கொண்டு வந்திருக்கிறார். நம்ம படிச்சிருக்கிறோம் அவரை. அவருக்கெல்லாம் இந்த திராவிடத்தில் இருக்கக்கூடிய தமிழே மூச்சாகவும் தமிழ் இனமே எங்களுக்கு பாய்ச்சலாகவும் இருக்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்டமைப்பு அவரெல்லாம் கண்டுக்கவே இல்லை. மிக பெரும் ஒரு ஆய்வறிஞர் அவங்கெல்லாம். அவரை கொண்டு வந்தது பெரிய விடயம். அந்த கட்டமைப்பு வேலையை செய்து தம்பி தமிழ் சிலம்பரசன் நேற்று அந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டேன். செந்தமிழ் சீமான் தான் விருது கொடுத்து சிறப்பு உரைன்றது மிகச்சிறந்த ஒரு உரை. அது சமூக வலைத்தளம் நம்ம ராவண வலையொலி லைவ்லேயே அது நேரடி ஒளிபரப்புலேயே இருக்கிறது, பாருங்கள். அந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே ஒரு ரொம்ப முக்கியத்துவமானது. ஒரு துணிச்சலாக முன்னெடுத்திருக்கிறார் தமிழ் சிலம்பரசன். அவருக்கு உறுதுணையாக அதனுடைய நிறுவனர் எழுதிரள் குழுமத்தினுடைய நிறுவனர் முருகானந்தம் அவர்கள் பொறியாளர் நினைக்கிறேன், வழிகாட்டுநராகவும் நிறுவனராகவும் இருக்கிறார். இங்கே களத்தில் இருந்து செயல்படுறது வந்து கட்டமைப்பு எல்லாம் சேர்ந்து பெரிய அளவில் செயல்படுத்தி இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியாக பண்ணுறது தம்பி தமிழ் சிலம்பரசன் உண்மையிலே பாராட்டுக்குரிய ஒரு விடயமாக நம்ம பார்க்குறோம். நாங்களாம் வந்து உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 80 85 அந்த காலகட்டத்துக்கு பிறகு வந்துட்டு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய தொடர்பில் இருந்துக்கிறப்ப இந்த கலை இலக்கிய இரவு திருவண்ணாமலையில் நடத்துவாங்க. பவா செல்லதுரை, இறந்து போன தோழர் கருப்பு கருணா, இப்போ இருக்கக்கூடிய கருப்பு அன்பரசு எல்லாமே இடதுசாரிகளில் இருக்கிறாங்க. இடதுசாரிகள்ன்ற பேரில் திமுக ஆதரவாளராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய தோழர் சு வெங்கடேசன் இவங்கெல்லாம் வந்து அன்றைக்கி வந்து கலை இரவு மதுரையிலேருந்து இங்கே வந்து உக்காந்துட்டு அதை பார்த்துக்கிட்டு இருப்பார்.
அதை போலவே மதுரையிலையும் நடத்தினார் சு வெங்கடேசன். அந்த மாதிரியான படைப்புகள், அந்த மாதிரியான படைப்பாளிகளை கொண்டு வந்து ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி ஒரு நிகழ்வாக தொடர்ந்து பண்ணணும் அப்படின்றது ஒரு பெரும் கனவாக ராவணாவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. வருங்காலத்தில் அது வந்து திட்டமிடும். இப்போ வந்து இலக்கிய பிரிவுக்கு மட்டும் ஒரு நிகழ்ச்சியாக தம்பி தமிழ் சிலம்பரசன் வந்து நடத்தியிருக்கிறாரு. நான் அப்படி இல்லை, அப்படி நடத்தக்கூடாது, எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய கலைஞர்களை தேர்ந்தெடுத்து ஒரு நிகழ்வாகவும் அதே நேரத்தில் விருது நிகழ்ச்சியாகவும் அதை பண்ணணும். அது ஒரு பெரிய திட்டமிடல். அது ஒரு நாள் முழுக்க கலை இரவு முழுக்க முழுக்க விடிய விடிய நடக்கணும். அதுக்கான காலம் எந்த காலம் சரியாக இருக்கும், இனி வரும் காலத்தில் செய்வதற்கான ஒரு திட்டமிடலை நான் வந்து தொடங்கி இருக்கிறேன். எது எப்படி பார்த்தாலும் அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடக்கணும், அதுக்குள்ளே விருதாளர்களும் போற்றப்படுவார்கள் அப்படின்றது தான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா எழுதிரள் தமிழ் தேசிய தளத்தில் உண்மையிலே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. இது 2ஆம் ஆண்டு அவருக்கு. கடந்த ஆண்டு வந்து ஐயா பெ. மணியரசன், அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு தோழர் நல்லக்கண்ணு இவங்களை அழைச்சி விருதெல்லாம் கொடுத்துருந்தார். அன்றைக்கி இருந்த சூழ்நிலையில் அது வந்து சரியாக பேசப்படாத ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. நேற்றைய நிகழ்ச்சி வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது எல்லா தளத்திலையும். இதுதான் நிறைய பேருக்கு நான் சொல்ல வர்றது. இப்போ என் கூட பேசக்கூடிய புலம்பெயர்ந்த நாடுகள் இருக்கக்கூடிய நிறைய மூத்தவர்கள் பேசும்போது நான் சொல்லுவேன், உங்களுக்கு 80களுக்கு பிறகு காலகட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் சரி ஈழத்துலையும் சரி ரஷ்ய போர் இலக்கியங்கள் தான் நம்மக்கிட்ட நிறைய இருந்தது. அங்கே அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய மூத்த தோழர்கள்லாம் இங்கே சந்திக்கிறப்ப அதை பற்றி தான் கையில் வச்சுக்கிட்டு தான் ரொம்ப சிலாகித்து பேசிட்டு விவாதிச்சுட்டு இருப்பாங்க. இங்கேயும் கூட இடதுசாரி இயக்கத்தவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இதுதான் ரஷ்ய போர் இயக்கங்கள் தான். அதில் நிறைய நான் வியந்த பல போர் இலக்கியங்கள்லாம் இன்றைக்கும் ஒரு எழுச்சியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அந்த புத்தகங்களுடைய அடித்தளம். அதை விட 100 மடங்கு போர் இலக்கியங்கள் ஈழ மண்ணிலிருந்து வரணும், அந்த போராளிகள்கிட்டேருந்து வரணும், அந்த மக்கள்கிட்டேருந்து வரணும்னு நான் பல பேர்கிட்ட பேசிட்டேன். இன அழிப்பு முடிந்து கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகள் இதை வந்து கடந்து நிற்கிறோம். 15 ஆண்டுகள் கடக்க போகிறது. ஒரு தரமான ஒரு போர் இலக்கியங்கள் நம்மக்கிட்ட இருந்து இல்லை. தடை செய்யப்பட்ட இடங்கள்லேருந்து நாடு வந்து கொண்டு வரதுன்னு இல்லை. கலை இலக்கிய வடிவங்களில் வர்றது ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய அனுபவங்களை கொண்ட பலரும் இருக்கிறாங்க. கூடி பேசுங்க, எழுத தெரிந்தவர்கள் மூலமாக அதை எழுதி வெளியில் கொண்டுட்டு வாங்க. இப்படி பல விடயங்கள் வந்து வரணும், நிறைய வரணும். அடுத்த தலைமுறை வந்து இந்த இனம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லாமல் போயிடும். ஏதோ இருந்தார்கள், போனார்கள், போராடினார்கள் அப்படி இருக்கணும். அதுக்குள்ளாக அந்த எப்படி இருந்தது அப்படின்றப்பெல்லாம் அது எந்த ஒரு போர்க்களமும் இவ்வளவு சாதனைகளை செய்திருக்காது, சவால்களை சந்திச்சிருக்காது, ஒரு ஒழுக்கம் நிறைந்த ஒரு கட்டமைப்பாக இருந்திருக்காதுன்றதுக்கு அந்த போர் இலக்கியங்கள் ஒரு சான்றாக இருக்கணும்னு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் இல்லை.
இறுதி கட்டம் வரைக்குமே கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரைக்கும் அந்த மக்களோடவே நகர்ந்து ஒரு ஊடகமாக செயல்பட்டது ஈழநாதன் நினைக்கிறேன். அவருடைய ஆசிரியராக இருந்த ஒரு தோழர் ஜெயராஜ் அவர்கள் இங்கே வந்து தங்கியிருந்தப்ப நான் சந்தித்து அவர்கிட்ட பேசியிருக்கிறேன். அப்போவே அவர்கிட்ட அந்த கோரிக்கை நான் சொல்கிறது 2010 வச்சேன், தயவு செய்து எழுதுங்க, இந்த மாதிரியான உங்களுடைய அனுபவங்களையே எழுதுங்க, பார்த்ததையும் நீங்கள் அந்த செய்தி களத்தில் இருந்ததையும் வந்த செய்திகளையும் நீங்கள் சந்திச்சதையுமே கொண்டுட்டு வாங்க, அது ஒரு பெரிய போர் இலக்கியமாக இருக்குன்னு. இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறார், தொடர்பு அவ்வளவா இல்லை. இவங்க என்னமோ தெரியல, அது வந்து எதுக்கு தயங்கியிருக்காங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதுங்க, சரியாக தவறோ அது வந்து ஒரு ஒருங்கிணைத்து எல்லாத்தையும் செய்யும்போது ஒரு போர் இலக்கியமாக வரும், அடுத்த தலைமுறையை வந்து தெரிஞ்சுக்கும் இதெல்லாம். இப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் மறந்து விட்டுட்டு அப்படி அப்படியே போயிட்டீங்கன்னாக்கா நாளைக்கு இது வேற ஒருத்தர் வந்து எழுத முடியாது, பேச முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது. இது இந்த எடி ஜேக்குன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் சமீபத்தில் நான் படித்தேன். இஸ்ரேலுடைய ஜெர்மனுடைய வதை முகாமிலிருந்து தப்பி பழிச்சு பல நாடுகளில் போயிட்டு ஆஸ்திரேலியாவில் வந்து அவர் எப்படிலாம் அந்த வதை முகாமிலிருந்து தப்பி வந்தார்ன்றதை தான் அவர் எழுதியிருப்பார். உலகை உலுக்கிய அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை விட 100 மடங்கு நம்மக்கிட்ட களம் இருக்கிறது. போராளிகள்கிட்டையும் மற்றவர்கிட்டையும் மக்கள்கிட்டையும் நிறைய இருக்குது. அதை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். அதே போல தான் இங்கே வந்து இந்த எழுதிரள் தம்பி தமிழ் சிலம்பரசன் எடுத்து நடத்தின அந்த நிகழ்ச்சி எழுதிரள் குழுமம் சார்பாக நடத்தியிருக்குது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் இன்னும் வீரியமாக இன்னும் பல படைப்புகளை தமிழ் களத்தில் இங்கே தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடியவரை பலரையும் வந்துட்டு அறிமுகப்படுத்தணும். நிறைய தோழர்களை பேரை சொல்லலைன்னா கூட அந்த படத்தை உள்ளே போடுறோம், அதை பாருங்கள். இவங்கெல்லாம் விருது வாங்கியிருக்கிறாங்க, பாராட்டை பெற்றிருக்கிறார்கள். ஒரு படைப்பாளிக்கு அது இலக்கியம், எழுத்து எதுவாக இருந்தாலும் சரி, நாடகமாக இருந்தாலும் சரி, ஓவியமாக இருந்தாலும் சரி, தெருக்கூத்தாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த கலை பிரிவாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து தமிழ் தேசிய தளத்தில் மிக சிறப்பான ஒரு இதை பண்ணணும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இளைய தலைமுறை தயவுசெய்து நீங்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்குங்கள். எல்லா நாடுகள்லையும் நீங்கள் ஒரு கலந்துரையாடல் செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துங்க. எல்லா நாட்டிலையும் இருக்கக்கூடிய கலை பண்பாட்டு பிரிவில் இருக்கக்கூடியவர்களை அழைச்சி அவர்களுக்கு ஒரு விருது நிகழ்ச்சியை நாட்டுக்கு நாடு நடத்துங்க. அது ஒரு அடுத்த தலைமுறைக்கு இந்த இனத்தினுடைய களத்தினுடைய எல்லா ஒரு பண்பாட்டு தளத்தையும் கொண்டு போய் சேர்க்குற மாதிரி இருக்கணும் அந்த நிகழ்ச்சிகள். நீங்கள் அந்த மாதிரி நடத்தணும். இந்த சமூகத்தில், இந்த தமிழ் சமூகத்தில் இளைய தலைமுறைகள் இருந்துட்டு விடுபட்ட மூத்த தலைமுறைகள் யாராக இருந்தாலும் அழைச்சி ஒரு பாராட்டு நிகழ்ச்சி. அது வந்து அந்த பாராட்டு நிகழ்ச்சின்னு இல்லை, அந்த அந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து வெளியில் கொண்டுட்டு வர ஒரு நிகழ்வாகவும் அது இருக்கும். இதை விட்டுடக்கூடாது. அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக அந்த எழுத்திரள் இருக்கிறது. இன்னொன்றும் தமிழ் சமூக கட்டமைப்பில் வந்திருக்கு. சகோதரர் இயக்குனர் சோழன் மு. களஞ்சியம் அரசியல் இதற்கு அப்பாற்பட்டு ஒரு இதை வந்து தொடங்கியிருக்கிறார். கூடுகை அப்படின்ற ஒரு தளம் அது. எழுத்து கலை இலக்கிய இந்த பண்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே அழைத்து ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு பாராட்டு, ஒரு அங்கீகாரம்.
இலக்கிய படைப்புகள், தமிழ் இலக்கிய படைப்புகளை கொண்டாடக்கூடிய ஒரு மேடையாக அது இருக்கணும்னு இப்போ தான் தொடங்கியிருக்கிறாரு. 2 நிகழ்ச்சிகளை நடத்தி இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்று மதுரையில் நெகிழியை சம்பந்தப்பட்ட ஒரு புத்தகத்துக்கு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி அங்கே நடத்துகிறாரு மதுரையில். இது வந்து இன்னும் பெரிய அளவில் வளரணும், வீரியமாக போகணும். இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பில் இந்த தளத்தில் எல்லா பண்பாட்டு கூறுகளையும் கலை இலக்கிய இதையும் உள்வாங்கக்கூடிய ஒரு கட்டமைப்புக்கான ஒரு பாராட்டு தளமாக இந்த கட்டமைப்புகள் வரணும். கூடுகையும் சரி, எழுதுறதும் சரி, புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லோருமே சரி, பொங்கு தமிழ் அப்படிங்கிற ஒரு இளையோர் அமைப்பு எல்லோரும் எல்லா நாடுகளையும் ஒருங்கிணைந்து ஒரு நிகழ்ச்சி தொடங்க போகிறதா ஆசிரியர்கள் வந்து முதன் முதலாக ஒரு அழைப்பு வந்து அதனுடைய விளம்பரம் நம்ம இதில் போட்டுட்ருக்கிறோம் ராவணாவில் பொங்கு தமிழ் நிகழ்வு. இப்படியான இந்த இளைய தலைமுறை இதை கையில் எடுக்கணும். நீங்கள் தான் இதை கொண்டுட்டு வரணும் முதல்ல. அதன் மீது 1000 விமர்சனம் வரும். பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், செயல்படுறவங்க செயல்பட்டுக்கிட்டே இருப்போம். சரியானது எது, தவறானது எது அப்படின்றத காலம் வந்து நமக்கு முடிவு செய்யும். அதற்கு ஒரு உதாரணம் தான் நேற்று நடந்த அந்த எழுத்திரள் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. தமிழ் தேசிய தளத்தில் முக்கியமான ஆளுமையாக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசுனதை நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு மிக மிக தெளிவான ஒரு உரை அது. எனக்கான அறிமுகத்தை, எனக்கான வரலாற்றை அந்நியனும் பேசக்கூடாது, அந்நியனும் எழுதக்கூடாது. நாம தான் எழுதணும், நாம தான் பேசிக்கணும் நம்மளுடைய விடயங்கள். அது நமக்காக இருக்கணும். என்ன ஆகுதுன்னா இப்போ திராவிடம், நாங்கள் தான் அவருக்கு அந்த இடத்த கொடுத்தோம், நாங்கள் தான் அவருக்கு இந்த மேடையை கொடுத்தோம். தமிழ் தேசியம் ஒரு காலம் அப்படி தான் இருந்தது. தியாக தோழர் உள்ளிட்டவர்கள் வரைக்கும் திராவிட மேடையைத்தான் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இல்லைன்னா அது ஒரு அங்கீகாரமற்றதாக இருக்கும் தமிழ் தேசியம். ஏன்னா 200 பேர் 300 பேர் இப்படி தான் தமிழ் தேசிய தளம் ஒன்றா கூடுறதுக்கான இடம். இன்னைக்கு அப்படி இல்லை, காலம் மாறி இருக்கிறது. 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் கூட செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து இந்த கட்டமைப்பு செய்திருக்கிற இந்த அரசியல் தளம் தமிழ் தேசிய எழுச்சியை வந்து எல்லா நாடுகளையும் கொண்டு வந்திருக்குது. சீமான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட செந்தமிழ் சீமான் வந்து பேசும்போது இன்னொரு சில விடயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த முடிக்கும் போது ரொம்ப ஜாலியாக முடிச்சிருந்தார். தம்பி முத்துப்பாண்டி திரை கலைஞர்னு அப்படின்னு போட்டதை பற்றி பேசி ரொம்ப பேசி நக்கலடிச்சு நையாண்டியாக பேசியிருப்பார். பாராட்டுற விதமாகவும் அதை பேசியிருப்பார். அதுக்கு முன்பாக அவர் பேசியது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த இனம் எப்படிப்பட்ட விடயங்களெல்லாம் விட்டு கொடுத்துருக்கு, சந்திச்சிருக்கு, எப்படிப்பட்ட படைப்பாளிகளை இந்த இனம் இழந்திருக்கிறது, அவர்களுக்கெல்லாம் இந்த திராவிடம் எப்படி அங்கீகாரம் கொடுக்காமல் வந்து தவிர்த்து இருக்கிறது. யோகீஸ்வரன் ஐயா அவர்களே அது உதாரணமாக சொல்லியிருந்தார். மிக பெரும் ஆய்வு நூல்களை பல இதில் விட்டிருந்தார் பேராசிரியர் யோகீஸ்வரன். இந்த வயதில் ஒரு முறை கூட இந்த திராவிட தளம் அவரை கூப்பிட்டு அந்த இடத்துல அங்கீகரிக்கிற விடயத்தை செய்யலைன்னு. இதே இடத்துல தான் அந்த ராவணா வலையொலி சார்பாக அறிஞர் குணா என்றது இன்னைக்கு தமிழ் தேசிய தளம் அரசியல் என்றால் ஐயா பெ. மணியரசன் அவர்களுக்கு முன்னத்தி ஏறாகவோ அவருக்கு முன்பாகவே இந்த எல்லாம் கொண்டு வந்து திராவிடத்தால் வீழ்ந்தோம்னு ஒரு போட்டது மட்டுமில்லாமல் தமிழியத்தால் எழுவோம் அப்படின்ற மாற்று அரசியலையும் முன்வைத்தது மட்டும் இல்லாமல் கலை இலக்கிய பண்பாடு எல்லாத்துக்குமே சரி தமிழ் தேசியத்தினுடைய இனம் வரலாறு எல்லாம் அவர் வந்து கிட்டத்தட்ட எழுதி முடிச்சிட்டார். ஆனால் அவருக்கு இங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு கூட அனுமதி இல்லாமல் அந்த திராவிடம் விரட்டிக்கிட்டு இருந்தது ஒரு காலகட்டத்தில். ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இல்லை. இதே சில குழுக்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய கருஞ்சட்டை தோழர்களை வந்து ஒரு கட்டத்தில் மிரட்டி அடித்ததெல்லாம் நடந்திருக்குது. இங்கே சொன்னால் வெக்கக்கேடு, தமிழ் சான்றோர் அப்படின்ற பேரில் இருந்தவங்களாம் கூட ஒரு கூட்டாக சேர்ந்து அவருக்கு எதிரான கலகத்தை விரட்டக்கூடியது, கலகம் செய்யக்கூடியது, போய் அடிக்கிறது, இப்படியான வேலைகள்லாம் அன்றைக்கி செய்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காலம் வந்து மாறி இருக்கிறதா சொன்ன அந்த சீமானுடைய அரசியல் மாற்றம். இன்னைக்கு வந்து என்னென்னா அந்த இடத்துல வந்து மிக சிறப்பாக இடம் சரியாக பணம் இருந்தால் ஒன்றும் மத்திய பகுதியிலே வச்சிருக்கலாம். இப்போ போரூரில் வச்சு அது என்ன, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் அங்கே கொண்டு வந்து வச்சிடுறீங்களே பணம், நிதி அந்த மாதிரி இருக்குது, அந்த மண்டபம் அதான் கிடச்சிருக்குது. இன்னும் கூடுதலான பணம் இருந்ததுனாக்கா மைய பகுதியில் வச்சு இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம். அது எங்கள் மேலே தான் தப்பு. இப்போ அவரை கொண்டு வந்து வச்சு அவருக்கான ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும். இந்த தமிழ் தேசிய தளத்துக்கு அவர் பட்ட பாடுக்கு அவர் இறப்பதற்கு முன்பாக ஒரு அங்கீகாரம் வேணும் தான் நம்ம செய்தோம். அதை வந்து ஐயா பெ. மணியரசன் அவர்களையும் சீமான் அவர்களையும் வச்சு தான் கிராண்டாக செய்தோம். இப்படியான அங்கீகாரம் வரும் தலைமுறைக்கு நம்ம வந்து கொண்டுட்டு வரணும். இளைய தலைமுறைகள் இதெல்லாம் எடுக்கணும். நீங்கள் எடுத்துட்டு கலை இலக்கிய பண்பாட்டில் ஒரு வீரியமிக்க களங்களாக இருக்கணும். நமக்குள்ளே வந்து போட்டிகள் இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. சிறப்பாக எப்படி நடத்தணும், இன்னும் யார் யாரெல்லாம் வெளியில் கொண்டுட்டு வரணும், விடுபட்டவர்கள் யார் யார், இப்படியெல்லாம் தேடி கொண்டு வரதுல நமக்குள்ளே போட்டி இருக்கணும். இப்படியாக எல்லாரும் சேர்ந்து கை கோர்த்து நடக்கக்கூடிய ஒரு களமாக இது இருக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். இப்போ ஒரு நிகழ்ச்சினா 1000 பேர், 500 பேர், 2000 பேர், 10,000 பேர், அது நிகழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கூட முடிகிறது. இப்போ மாவீரர் நாள் வரப்போகிறது, எத்தனை லட்சக்கணக்கான பேர் கூடுவதற்கான ஒரு ஏற்பாடு நடந்திருக்குது. சராசரியாக ஒரு 50,000 பேர் இப்போ கூடிட முடியும். அதுக்கான தளம் கிடைச்சிருக்குது. இந்த மாதிரியான விடயத்தை வந்து இந்த மாதிரியான தளங்களில் கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம திராவிடம் நமக்கு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடாது, திராவிடம் நமக்கு அதுக்கான வேலைகளை செய்யக்கூடாது. அவங்க தளத்தில் போய் வந்துட்டு காக்கா கூண்டில் குயில் முட்டை விடுற மாதிரி கடைசியாக என்ன ஆகிப்போச்சு? அந்த மாதிரி தான் நமக்கான வரலாறு, கலை, இலக்கிய பண்பாடுகள் எல்லாமே நாங்கள் தான் நாங்கள் தான் அப்படின்ற ஒரு பெரிய வேலையை செய்துட்டு இருக்கிற திராவிடத்துக்கு மாற்றாக தமிழ் தேசிய தளம் இப்படியான விடயத்தை எடுக்கணும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த இளையோர்கள் இப்படியான விடயங்களுக்குள்ளாக வரணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிறோம். எழுத்தும் ஒரு ஆயுதம், ஆயுதத்தை விட பேராயுதம் என்பது எழுத்து தான், இலக்கியங்கள் தான், படைப்புகள் தான். அது நாடகமாக இருந்தாலும் சரி, திரைத்துறையாக இருந்தாலும் சரி, எழுத்து இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, நாவலாக இருந்தாலும் சரி, இது பேராயுதமாக இருக்கும். இது ஒரு அரசியல் போராட்டத்துக்கான தளமாகவும் இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். நிகழ்ச்சியை நடத்தின எல்லோருக்கும், அதில் பங்கேற்ற எல்லோருக்கும் ராவண சார்பாகவும் ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.